வாஞ்சையோடு கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் இரத்தம், இயேசுவின் ஆணி பாய்ந்த கரம் இப்பொழுது வைக்கப்படுகிறது. Out! Lucifer spirit.
Join us for a powerful and life-transforming service as Pastor Nelson Jasper ministers healing and deliverance with the anointing of the Holy Spirit. Witness the miraculous power of God as chains of sickness and experience personal breakthrough. This is an opportunity for you to receive divine healing, emotional restoration, and spiritual freedom. Through prayer, prophetic declarations, and the laying on of hands, Pastor Nelson Jasper will guide you to a place of complete restoration and deliverance. Whether you are battling physical ailments, emotional wounds, or spiritual attacks, this event is designed for your total healing. Bring your family and friends. Don't miss this powerful time of deliverance and restoration. Amavasai Deliverance Meeting at six p m Venue, Teshua Grace Tabernacle, number nine, Lourdu Mada Street, Nagalkani, Chromepet, Chennai forty-four. Contact us, nine six two nine seven zero six seven two four, nine six two nine seven one zero nine two one. God bless you.
மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டால் மூன்றாவது அறிகுறி என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலை முழுவதும் பேன்களும் ஈறுகளும் வரும். சிலர் நினச்சிப்பாங்க, இவ ஸ்கூலுக்கு போகிறதுனால தான் இவளுக்கு பேன் புழுத்திருக்கு, நிறையா பேனாக இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. இல்லை தேவ பிள்ளைகளே, சில மாந்திரிக அட்டாக் ஒரு மனுஷனுக்கு வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலையில் வந்து பேன்களும் ஈறுகளும் பெருகி இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஈரெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டை மேலே கையை வச்சு ஜெபம் பண்ணவே முடியாது. அது மாதிரி மண்டை முழுக்க வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும். ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட போதகர், அந்த போதகர் நல்ல விடுதலை ஊழியத்தை செய்யக்கூடியவர். இந்த விடுதலை ஊழியம் செய்கிற போதகர் வீட்டில் எல்லாம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அப்போது அவர் நல்ல விடுதலை ஊழியத்தை செய்யக்கூடியவர், அவர் செய்து கொண்டு இருக்கிறார். அவங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா, அவளுக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு அந்த லெவலில் தான் இருக்கும். அவளுடைய மண்டை முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பேனும் ஈரும் நிறைஞ்சி இருந்தது. அவன் நடந்து போனாலே அவன் மண்டையிலேருந்து பேனா கொட்டிகிட்டு இருக்கும். அப்போ தான் அந்த போதகர் அம்மா சொன்னாங்க, இது வந்து இவளுக்கு இயற்கையான பேன் இல்லை, இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு மந்திரவாதத்தினால் வந்தது, பாஸ்டர் இவளுக்காக ஜெபிப்பாங்க, இது ஒரு ரெண்டு நாளில் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. பாருங்க, அந்த பிள்ளைக்கு அந்த போதகர் ஜெபிச்ச பிறகு தான் அந்த பேன்கள் எல்லாம் வெளியாச்சு. அப்போ மந்திரவாதத்தில் மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மண்டை முழுக்க பேன் வரும். அதனால இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கோம் நீங்கள் லேடிஸாக இருந்து என் மண்டையில் பேன் இருக்குது பாஸ்டர்னா, அது கொஞ்சம் இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை சீவி எடுத்துக்குங்க. ஆனால் மண்டை முழுக்க வெள்ளை வெள்ளையாக இருந்ததுன்னா அது கஷ்டம். சில நேரத்தில் நான் ஜெபிக்கும் போது நான் ஸ்டேஜில் நின்று ஜெபிப்பேன், எல்லா வரிசையில் வந்துட்டுருக்கோம். அப்போ மண்டையை பார்த்தா பேன் நிறைய இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். சில மண்டையில் நான் கையே வைக்க மாட்டேன், பேன் ஓடிக்கிட்டு இருக்கும். பாருங்க, இப்படியாப்பட்ட ஆவிகள். இதை குறித்து நம்ம எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவ பிள்ளைகளே.